விடுதலை நாயகன், விடுவிக்கும் தெய்வம் இயேசுவின் வல்ல நாமத்தில் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய திருவேத வசனம் ஏசாயா 36:15. கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் நம்மை எல்லாவற்றிலிருந்து நம்மை நிச்சயமாய் தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். 7 மடங்கு அக்கினி சூளையிலிருந்து தப்புவித்தவர், சிங்கங்களின் வாயிலிருந்து தப்புவித்தவர், பொல்லாதவர்களின் பற்களுக்கு இரையாகாமல் தப்புவித்தவர், சத்ருவின் கண்ணிகளிலிருந்து தப்புவித்தவர், சதிமோச நாசங்களில் தப்புவித்தவர், சத்ருவின் எல்லா தீங்குக்கும் விலக்கி தப்புவித்தவர், செங்கடலை பிளந்து இஸ்ரவேல் மக்களை தப்புவித்தவர், யோர்தானை கடக்க வைத்து தப்புவித்தவர், பார்வோன் கையிலிருந்து தப்புவித்தவர். இந்நாளிலும் நம்மை எல்லா காரியங்களிலும் கிருபையாய் நம்மை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். எல்லாவற்றிலிருந்து நிச்சயமாய் நம்மை தப்புவிப்பார். தப்புவிக்கும் தெய்வம் இயேசு நம்மை எல்லாவற்றிலிருந்து விடுவித்து வழுவாமல் காத்து உடனிருந்து மீட்டு ரட்சித்து கர்த்தர் நம்மை நிச்சயமாய் எப்போதும் எந்நாளும் தப்புவித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமென்.